வணக்கம், வாங்க. இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கு ஒரு சட்னி தான் பார்க்க போகிறோம். அது ஈஸியாகவும் செஞ்சிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். தேங்காய் இல்லை, அதுக்கு தேங்காய் இல்லாமல் வெங்காயம் தக்காளி வச்சு தான் இந்த சட்னி செய்ய போகிறோம். அது வந்து மதுரை சட்னின்னு சொல்லுவாங்க. மதுரையில் தேங்காய் சட்னி, தண்ணி சட்னி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை வந்து நம்ம தேங்காய் இல்லாமல் அதே டேஸ்ட்டுக்கு இப்போ நம்ம செய்ய போகிறோம். அந்த தண்ணி சட்னி எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இப்போ வாங்க. இப்போ அதுக்கு நான் ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு. எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் இந்த மாதிரி நீல வாகில் வெங்காயம், 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம். ரெண்டே ரெண்டு பூண்டு பல் சேர்த்துக்கணும், அதிகமாக சேர்க்கக்கூடாது இதுக்கு. ஏன்னா நம்ம தேங்காய் சட்னி டேஸ்ட்டுக்கு செய்கிறதுனால ரெண்டே ரெண்டு தான் சேர்த்துக்கணும். ஒரு துண்டு இஞ்சி இந்த சைஸுக்கு. இதை நல்லா ஒரு கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கி கொடுத்துக்குங்க. இதுக்கு வந்து நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதில் சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சீங்கன்னா அதோட சுவை இன்னும் கூடுதலாகவே இருக்கும் இந்த சட்னிக்கு. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா அதை சேர்த்துக்குங்க. இதில் ஒரு ரெண்டே ரெண்டு இலை தான் கருவேப்பிலை, நிறையா சேர்க்கக்கூடாது இதுக்கு. ஒரு சேர்த்தது 2-3 இலை தான் சேர்த்துருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக, நல்லா ஒரு பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். அதில் காரத்துக்கு மிளகாய் ஒரு 4 மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இதை நல்லா இப்போ வந்து வதக்கி கொடுத்துருவோம். தக்காளி நல்லா வெந்து வரணும். இதில் அடுப்பு வந்து நீங்கள் தீயை வந்து சிம்மில் வச்சு வதக்குங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு, தக்காளிலாம் நல்லா வெந்துடுச்சு குழைவா. இப்போ இதை வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டு மிக்சி கப்பில் சேர்த்துட்டு நான் அடுத்தது ஒன்று சேர்க்கணும், அதுக்கப்புறம் காட்டுறேன். இதை ஆறுனதை நம்ம மிக்சியில் சேர்த்துட்டோம் அந்த கப்பில். இதுக்கு இப்போ நம்ம உப்பு சேர்த்துப்போம். இப்போ இதுக்கு பொட்டுக்கடலை இது வந்து நல்லா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன், கொஞ்சம் கூடுதலாகவே தான் சேர்க்குறேன். தேங்காய் சேர்க்காதனால நம்ம அந்த பொட்டுக்கடலை சேர்த்து செய்யும்போது தான் நமக்கு அந்த தண்ணியாக செய்யறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துப்போம். இது வந்து அரைக்கும் போது நமக்கு ரொம்ப வழுவழுன்னு இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப கொர கொரன்னு இருக்கக்கூடாது. மீடியமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இது நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிப்போம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து, தண்ணி சட்னிங்கிறதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க.
இப்போ நம்ம வெங்காயம் வதக்கின வாணலியே வச்சு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ஒரு தாளிப்புக்கு கடுகு, ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இதில் கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா கடுகு படபடன்னு பொரிய விட்டு இதில் 2 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக வெங்காயத்தை அப்படியே இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வெங்காயம் கொஞ்சம் இதில் சேர்த்து வதக்கி விடும்போது சட்னி நல்லாயிருக்கும். அப்படியே தேங்காய் சட்னி சாப்பிட்றது போலயே இருக்கும் நமக்கு. இதில் இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா கிள்ளிட்டு சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக ஒரு பிஞ்சு அளவுக்கு பெருங்காய பொடி. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சட்னியை சேர்த்துக்கணும். இப்போ இதில் நான் சேர்த்துட்றேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை அப்படியே அலசி விட்டு ஊற்றிக்கிங்க. இப்போ தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த சட்னியை நல்லா சுட சுட இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாருங்க, சாப்பிட்டு பார்த்துருவோம். அப்படியே தண்ணி சட்னிங்கும்போது கொஞ்சம் நிறையா தொட்டு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி நல்லா சூடான இட்லியில் நல்லா இட்லி முழுகிற அளவுக்கு அப்படியே இந்த சட்னியை அப்படியே துவைச்சி துவைச்சி வச்சு சாப்பிட்ணும். ஏன்னா இது நம்ம வந்து கெட்டி சட்னி இல்லை, தண்ணி சட்னிங்கும்போது அப்படியே அப்படியே துவைக்கணும். அந்த இட்லியை அப்படியே துவைச்சி வச்சு
அப்படி சாப்பிட்டு பார்க்கணும். சூப்பராக இருக்குது. அந்த ஒரு துண்டு இஞ்சியோட வாசனை அவ்வளோ சூப்பராக அந்த சட்னிக்கு தூக்கி கொடுக்குது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். VSK சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரசித்து ரசித்து சமைங்க, ருசித்து ருசித்து சாப்பிடுங்க. Thank you.